சரி.
ராம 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 ஹரே ஹரே.
ஹரே ராம ஹரே ராம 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 ஹர ஹரே.
ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹர ஹரே.
ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹர ஹரே.
ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே.
அம்மா சொல்லும்மா, எல்லாரும் சொல்லுங்க. அம்மா கோயில உட்காந்து இங்கே வந்து உட்காருமா.
ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹர ஹரே.
சொல்லுங்க, பின்னாடி இருக்கவங்க சொல்லுங்க.
ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹர ஹரே.
ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே.
ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹர ஹரே.
ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே.
ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே.
ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே.
ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹர ஹரே.
ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே.
ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே.
ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே.
ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹர ஹரே.
ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே.
ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே.
ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே.
ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹர ஹரே.
ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே.
ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே.
ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே.
ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹர ஹரே.
ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே.
ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே.
ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே.
ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹர ஹரே.
ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே.
ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே.
ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே.
ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹர ஹரே.
ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே.
ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே.
அம்மா சொல்லுங்கம்மா, வேகமா சொல்லுங்க. சாப்பிட்டு தான் வந்தீங்க காலைல எல்லாரும்.
ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹர ஹரே. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹர ஹரே. ஹரே ராம ஹரே ராம ராம Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare, Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare,
Hare Rama Hare Rama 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 Hare Hare.
Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare, Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare, Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare.
ஓம் சுக்லாம் பிரதனம் விஷ்ணு சதிவரம் தர்ஜம் பிரசனவதனம் தியாய சர்வ சாந்தி மோபாத்த துரித சைத்வார பரமேஸ்வர பரமேஸ்வரி ஸ்ரீமன் நாராயண விரதம் துரபிஷேத்தம் சர்வகாரியனுத்தம் சர்வதோஷ நிவாரணார்த்தம் துரபிஷேத்தம் சர்வ சம்பத் பிராயசித்தம் அஷ்ட ஐஸ்வர்ய சித்தர்த்தம் மகாலட்சுமி கிருபாகடாட்ச சித்தியர்த்தம் சத்குரு சாய்னா பரிபூர்ண அனுக்கிராணம் அரிஷே அக்ஷ யவங்குண வசிஷ்டாயாம் மங்களம் கேட்ட நட்சத்திர விஷய கோபிநாத் சதய நட்சத்திர விஷய அனன்யோ ஆருத்ரா நட்சத்திர விஷய நிசான்மி அஸ்த நட்சத்திர விஷய உமா மகேஸ்வரி சதய நட்சத்திர விஷய விஷ்ணுகோத்திர விஷய விசாக நட்சத்திர தனலட்சுமி நாமகே ஆருத்ரா நட்சத்திர விஷய மஞ்சுளா நாமகே புரட்டா நட்சத்திர ராஜவர நாமகே உத்திரட்டா நட்சத்திர சாய் கிருஷ்ணா நாமகே பூர நட்சத்திர சாய் மோக்ஷித் நாமகே விசாக நட்சத்திர விஷய முருகராஜ் நாமகே பூர நட்சத்திர விஷய மோகனா நாமகே சாய் மகிழன் மகா நட்சத்திர விஷய சாய் நாராயண் உத்திரட்டா நட்சத்திர கிருஷ்ணிகா ரேவதி நட்சத்திர விஷய சொல்லுங்க.
விக்னேஷ் ரிஷபராசி ரோஹிணி நட்சத்திரம் அபிராமி அஸ்வினி நட்சத்திரம் அருண்குமார் மகர ராசி அவிட்ட கவிதா ராஜேஸ்வரி சித்திர நட்சத்திரம்.
விக்னேஷ் கிருஷ்ணராசு ரோகிணி நட்சத்திர விஷய அபிராமி அஸ்வின் நட்சத்திர விஷய அருண்குமார் மகராசு அவிட்ட நட்சத்திர விஷய கவிதா நமிஷ
ராஜேஸ்வரி சித்திர நட்சத்திரம்.
ராஜேஸ்வரி சித்ரா நட்சத்திர விஷய சக்திவேல் ரோகிணி நட்சத்திர விஷய ஹரிகிருஷ்ணன் துருவ நட்சத்திர விஷய
சக்திவேல் ரோஹிணி நட்சத்திரம். ஹரிகிருஷ்ண திருவோண நட்சத்திரம். மதிவாணன் சுவாதி நட்சத்திரம். மதிவாணன் சுவாதி நட்சத்திரம்.
பதிவானன் சுவாதி நட்சத்திர விஷய மஞ்சுளா மகா நட்சத்திர விஷய அஜய்குமார் பரண நட்சத்திர விஷய
மஞ்சுளா மகா நட்சத்திரம். அஜய்குமார் பரணி நட்சத்திரம். ஜீவிதா உத்திராட நட்சத்திரம். ஜீவிதா உத்திராட நட்சத்திரம்.
ஜீவிதா உத்தரா நட்சத்திர விஷய இந்திரா சந்திரா நமிஷ
பாண்டியன்
ஆ ஆ முடியும் முடியும் முடியும்.
கணேசன் பார்வதி விக்னேஷ் துளாராசி சுவாதி அக்ஷித் பூச நட்சத்திர
கணேசன் பார்வதி நாம விக்னேஷ் துளாராசி சுவாதி நட்சத்திர
என்னென்ன வேலை வேற பண்றது?
கடகராசி.
நட்சத்திர கடகராசி நாம.
பையன் நேரம்.
ஆனந்த சித்திர நட்சத்திரம், தேவி அவிட்ட நட்சத்திரம், புஷ்பலதா பூரம், ஈஸ்வர் புரோட்டாதி,
ஆனந்த் சித்ரா நட்சத்திர விஷய. தேவி அவிட்ட நட்சத்திர விஷய. புஷ்பலதா பூர நட்சத்திர விஷய. ஈஸ்வர பூரட்ட நட்சத்திர விஷய.
சுரேஷ் புனர்பூசம். சுரேஷ் புனர்பூசம்.
பூஷ நட்சத்திர சுரேஷ்குமார் விஷய.
சுடர்விழி கன்னி அஸ்தம் நட்சத்திரம். சுடர்விழி அஸ்தம் நட்சத்திரம்.
சுடருடைய அஸ்த நட்சத்திர விஷய.
ராகினி மேஷராசி பரணி நட்சத்திரம்.
பரண நட்சத்திர ராகினி விஷய.
விஷ்ணு கும்பராசி சதய நட்சத்திரம்.
சதய நட்சத்திர விஷய விஷ்ணு விஷய.
சுவாதி நட்சத்திரம் சுப்பிரமணியன்.
சுவாதி நட்சத்திர சுப்பிரமணியன் நாம மீனா ஆயில்ய நட்சத்திர விஷய.
மீனா ஆயில்ய நட்சத்திரம். மிருகசீரம் ஆத்மநாதன்.
மிருகசீ ஆத்மநாப விஷய.
மாரியப்பன் மாரியப்பன்
அனுச நட்சத்திர மாரியப்பன் விஷய.
கும்பராசி புரட்டாதி ஹர்னிஸ்ரீ ஹர்னிஸ்ரீ மிதுனராசி திருவாதிரை திருவாதிரை நட்சத்திரம்.
சுகிஷன் புரட்ட நட்சத்திர விஷய. ஸ்ரீ மிதுனராசு ஆருத்ரா நட்சத்திர விஷய.
பாக்கியலட்சுமி தனுசு.
பாக்கியலட்சுமி தனுசுராசு.
மாரியப்பன் விசாகம்.
விசாக நட்சத்திர மாரியப்பன் நாம விஷய.
பிரேம்நாத் மக நட்சத்திரம் சிம்மராசி. பிரேம்நாத் மக நட்சத்திரம் சிம்மராசி.
பிரேம்நாத் மகாநட்சத்திர விஷய சிம்மராசு.
சிம்மராசி.
வைஷ்ணவி மிருகசீரிஷம்.
வைஷ்ணவ மிருக நட்சத்திர விஷய.
நவீன் உத்திராட
நவீன் உத்ரா நட்சத்திர விஷய.
சுவாதி நட்சத்திர ராஜேந்திரன். சுவாதி நட்சத்திர ராஜேந்திரன்.
சுவாதி நட்சத்திர ராஜேந்திர விஷய.
உத்திராட நட்சத்திர ராஜலட்சுமி.
உத்ரா நட்சத்திர ராஜலட்சுமி நாம விஷய.
ராஜலட்சுமி. உத்திராடம் ஆகாது. உத்திராடம் ஆகாது.
ஆகாசம் விஷய உத்ரா நட்சத்திர விஷய.
பாபுர சித்தி நட்சத்திரம்.
பாபுரா சித்ரா நட்சத்திர விஷய.
ஷாலினி அஸ்தம்.
ஷாலினி அஸ்தா நட்சத்திர விஷய.
பானுபிரியா சுவாதி நட்சத்திரம்.
பானுப்பிரியா சுவாதி நட்சத்திர விஷய.
காசிநாதன் பூரண.
லட்சுமணன் பூர நட்சத்திர விஷய.
கீர்த்தி வாசுகி அனுஷ நட்சத்திரம். கீர்த்திகா வாசுகி அனுஷ நட்சத்திரம்.
கீர்த்திகா வாசுகி அனுஷ நட்சத்திர விஷய.
ராஜ்குமார் ரோகிணி நட்சத்திரம்.
ரோகிணி நட்சத்திர ராஜகுமார் விஷய.
சாய் சரண் உத்திராட நட்சத்திரம்.
சாய் சரண் உத்ரா நட்சத்திர விஷய.
சரவணன் துலாம் ராசி.
சரவணன் துளாராசு விசாக நட்சத்திர விஷய.
விசாக நட்சத்திரம். புனிதா சித்திரை. புனிதா சித்திரை நட்சத்திரம்.
புனிதா சித்ரா நட்சத்திர விஷய.
மணிகண்டன் சதய நட்சத்திரம்.
மணிகண்டன் சதய நட்சத்திர விஷய.
சுரேஷ் அஸ்வினி.
சுரேஷ் அஸ்வின் நட்சத்திர விஷய.
அஸ்வினி நட்சத்திரம்.
பாஸ்கரன் கன்னிகா உத்ரா நட்சத்திர பாஸ்கர் நாம விஷய.
நளினி சதய நட்சத்திரம். நளினி கும்பராசி சதய நட்சத்திரம்.
சதய நட்சத்திர நளினி நாம விஷய.
ராகவர்த்தினி சுவாதி நட்சத்திரம்.
ராகவஸ்ரீயா ராகவர்த்தினி
ராகவன் சிகா சிம்மராசி.
சிகா சிம்மராசு.
சாகித்யன் பரணி நட்சத்திரம்.
சாகித்யன் பரண நட்சத்திர விஷய. குடும்பானம்
ஜெய் முகேஷ் மகர ராசி உத்திராட நட்சத்திரம்.
உத்ரா நட்சத்திர விஷய.
ஜெய் முகேஷ் அவர் ஜெய் முகேஷ்.
தேவி தேவி முகேஷ் விஷய. வாங்க. ஏ ஏ ஏ என்ன ஆச்சு என்ன ஆச்சு இப்ப என்ன? கொஞ்ச நேரம் இருங்க, இந்த கஞ்செல்லாம் ரெடி ஆயிட்டு.
ரித்திகா பரணி நட்சத்திரம். ரித்திகா பரணி நட்சத்திரம்.
இக்கா பரண நட்சத்திர விஷயம்.
பாஸ்கரன் உத்திரட்டாதி நட்சத்திரம்.
பாஸ்கரன் உத்திரட்டா நட்சத்திர விஷயம்.
ஹர்ஷன் கடகராசி.
சன் கடகராசு பூச நட்சத்திர விஷயம்.
பூச நட்சத்திரம். குடும்பம்.
சுரேஷ்குமார் விருச்சிகராசு ராம நம்பிக்கை ஸ்ரீதர் நம்பிக்கை. இந்த சந்தை கடையில் விற்கிறது மாதிரி எல்லாம் எவ்வளோ எவ்வளோ விஷயம் தெரியுமா?
கொடுக்க சொல்லியிருக்காங்க. அது உங்கள்கிட்ட கொடுக்க சொல்றாங்க.
கிருஷ்ணருக்கு வந்து கிருஷ்ணன் வந்து கிருஷ்ணனுக்கு வந்து அவல் கொடுத்ததுனால தான் பெரிய ஒரு ஒரு வீடே பொன்னகரமாச்சு. அது மாதிரி அவல் கொடுத்துருக்காங்க. சீக்கிரம் இந்த இடம் பொன்னகரமாகும். என்ன தட்சிணாமூர்த்தி தந்தத நமகாபம், சாகர சாயிய நமகாபம், பண்டர விட்டல நமகாபம், வேங்கடஸ்மரண நமகாபம், கிருஷ்ணராம சோமார்திரூபாய நமகாபம், இறைவன் ஒருவனே என்பாய் நமகாபம், பிரவிமணி தீர்ப்பாய் நமகாபம், மதங்களை கடந்த மகானே நமகாபம், நாகசாயிய நமகாபம், வேண்டுவோர் தருதற்கும் யோகிய நமகாபம், சீரடி வாசாசித்தேஸ்வராய நமகாபம், அற்புதங்கள் செய்யும் ஆண்டவாய் நமகாபம், முக்திக்கு வழிகாட்டு முனிவாய் நமகாபம், உள்ளத்தின் உள்ள நமகாபம், ஆனந்தமயமானவரை நமகாபம், சரணடைந்தோரை காப்பரை நமகாபம், யாமிருக்க பயமே என்பவரை நமகாபம், சித்திரத்து உடம்பேசும் தெய்வமே நமகாபம், மாயையை விரட்டுவரை நமகாபம், கண் திசை வெள்ளி சூன்யம் தீர்ப்ப நமகாபம், பிரம்மஞானம் அளிப்பறை நமகாபம், குருவார தேவாய் நமகாபம், சம்சார பயங்களை போக்குறை நமகாபம், துணியின் முதிய மருந்தன்பாய் நமகாபம், பிரார்த்தனை கிழகுவாய் நமகாபம், தெய்வை வடிவானாய் நமகாபம், அன்னதானமே பிரதிற்கு மருந்தன்பாய் நமகாபம், கூட்டு பிரார்த்தனை குளம் வளவைப்பாய் நமகாபம், உன்னை பொற்றளம் பொற்ற வைத்தாய் நமகாபம், இசையில் இணைந்து ஒருவாய் நமகாபம், அன்னவசர ரெண்டு கொடுப்பாய் நமகாபம், கோதாவரி நதி தீரகுள் கொண்டாய் நமகாபம், பூர்த்தி மாதிரி அலங்கரிக்க வழி நமகாபம், வியாழபுஜல் வெள்ளனிக்கு வியாழமூர்த்தியை நமகாபம், பரந்தாம பரமாச்சாரியை நமகாபம், கண்கண்ட தெய்வ கணபதியை நமகாபம், பாரிஜாத மலரை கற்பக திருவே காமதருவே நமகாபம், தன்வினை நோய்திருக்கும் தன்வந்திரியை நமகாபம், மீனாட்சி பக்தனையா செய்தாய் நமகாபம், நம்பினோரை கைவிடாத நாயகனே நமகாபம், ராஜாராம நாமமே தாரம் நமகாபம், அன்பு கருவே நமகாபம், ராதாகிருஷ்ண சீதாலட்சுமி நாராயணாய நமகாபம், ஸ்ரீனிவாச ஸ்ரீரங்காய நமகாபம், சிவரூப ஹரிகர சுப்பிரமணியாய நமகாபம், சகலமும் சத்குரு சார்வே நமகாபம், சத்குரு சிரடி சாய்நாதாய நமகாபம், நானாவித புஷ்பாஞ்சல்யம் குங்குமார்ப்பணம் சமர்ப்பயாமி.
கொஞ்சம் கொஞ்சம் போடுங்க சாமி.
இப்போ சுவாமிக்கு உங்களுடைய பேரு நட்சத்திரம் சொன்னீங்க. சுவாமிக்கு அர்ச்சனை பண்ணிட்டு மனசார பிரார்த்தனை பண்ணுறோம்.
கொஞ்சம் கொஞ்சம் போடுங்க.
உங்களுக்கு என்ன கோரிக்கையோ அந்த சுவாமிகிட்ட மனசார உங்களுக்கு எனக்கு இந்த வேலையை சீக்கிரம் முடிச்சு கொடுங்க சுவாமி பாபா அப்படின்னு சொல்லி நம்ம பிரார்த்தனை பண்ணுறோம். நம்ம மெயினாக எந்த கோயிலுக்கு போனாலும் சரி, நீங்கள் பாபா கோயிலுக்கு போனால் பாபா உங்களுக்கு பிடிக்குமா? பாபா பாபாவை தான் கும்பிடணும், பாபாவாக நினச்சிக்கணும். அதே போல் சிவன் கோயிலுக்கு போனால் அங்கேயும் அந்த பாபாவை தான் நினைக்கணும். ஏன்னா இல்லை சிவனை தான் எனக்கு பிடிக்கும், நான் சிவனை தான் கும்பிடுவேன் அப்படின்னா பாபா கோயிலுக்கு போனாலும் சிவனாக பார்க்கணும், ராமர் கோயிலுக்கு போனாலும் சிவனாக பார்க்கணும், பெருமாள் கோயிலுக்கு போனாலும் சிவனாக பார்க்கணும். எது ஒன்றோ அதை ஒன்றா இப்போ நான் சொல்கிறத நல்லா காதில் வாங்கணும். என்ன, எது ஒன்றுங்களுக்கு எது பிடிக்குதோ, அதாவது மாதா பிதா குரு தெய்வம். என்ன, மாதா பிதா குரு தெய்வம். மாதாவை நினைக்கணும், பிதாவை நினைக்கணும், குருவை நினைக்கணும், அப்புறம் தெய்வம். இவங்களெல்லாம் வழிபட்டாதான் தெய்வத்துக்கிட்ட போக முடியும். அடுத்தபடியாக குலதெய்வத்தை மெயினாக கும்பிடணும். எது எப்படி இருக்கோ, நீங்கள் ஒரு சூடம் ஏற்றினாலும் சரி, அடுத்த பிள்ளையார் கோயிலில் போய் ஒரு சூடத்தை ஏற்றினாலும் உங்கள் குலதெய்வத்தை முதல்ல நினைக்கணும். குலதெய்வத்தை வருஷத்தில் ஒரு தடவை குலதெய்வத்தை போய் வணங்கணும். குலதெய்வத்துக்கு போய் வருஷா வருஷம் உங்களால் என்ன முடியுமோ, இல்லை எங்களுக்கு அது அந்த காலத்துலலாம் பங்காளிகள்லாம் சேர்ந்து போய் தான் குலதெய்வத்தை கும்பிடுவாங்க. இப்போ யாரும் அந்த மாரி பங்காளிகள்லாம் போக முடியறதில்ல. அவங்கவுங்களுக்கு ஆயிரம் பிரச்சனைகள் இருக்குது. அவங்கவுங்க இங்கே இருக்காங்க, வெளிநாட்டில் இருக்காங்க, ஏதோ எங்கேயோ இருக்காங்க. அதனால எனக்கு குலதெய்வம் எங்கள் குலதெய்வத்துக்கு போக முடியல, எங்கள் பங்காளிகள்லாம் ஒன்றும் சேரல, அதனால் போக முடியலன்னு நினைக்கக்கூடாது. அதுக்காக நீங்கள் போகாமல் இருக்கக்கூடாது. குலதெய்வம் தான் மெயின். குலதெய்வத்துக்கு போய் சாமியை கும்பிட்டுட்டு அடுத்தபடி வருஷா வருஷம் போகணும். வருஷத்தில் ஒரு நாள் போகணும். அடுத்தபடியாக தான் பிள்ளையாருக்கு போய் ஒரு சூடம் ஏற்றினாலும் அது உங்களுக்கு வரம் கிடைக்கும். ஏன்னா நம்ம குலதெய்வத்தை பசியோடு போட்டுட்டு குலதெய்வத்தை இதோடு போட்டுட்டு நம்ம வேறு சாமிக்கிட்ட போனோம்னா நமக்கு அது பலனே கிடையாது. நமக்கு அதுக்குண்டான பலனே கிடையாது. நீங்கள் அந்த சுவாமி குலதெய்வத்தை தான் மெயினாக கும்பிடணும். அடுத்தபடி அம்மா அப்பா. என்ன, அம்மா அப்பாவை கொண்டு போய் முதியோர் இல்லத்தில் விட்டுறணும். அடுத்தபடியாக என்ன பண்ணணும்? ஆமாம், அதை மாரி நம்மளுக்கு தேவையானதை நம்ம என்ன செய்யணுமோ அதை செய்யணும். அதுக்கப்புறம்தான் வந்து ஒரு விளக்கேற்றினாலும் மற்ற சுவாமிகள் நம்மளுக்கு அனுக்கிரகம் பண்ணும். அதை விட்டுட்டு.